ஓம் கங்கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். டேய் ராம், ராம், எங்கடா போயிட்ட? கூப்பிட்டு கொண்டே வந்தாள் ராமின் அம்மா அனுராதா. அனு, ராம் பக்கத்து வீட்டு இளங்கோவுடன் வெளியே போயிருக்கான்மா. உனக்கு ஃபோன் செய்தான் ராம், லைன் கிடைக்கலை அனு. அதான் என்னிடம் அம்மா வந்து கேட்டாங்கன்னா சொல்லிடுங்கப்பா என்று சொல்லிட்டுத்தான் போனான் ராம் என்று சொன்னார் ராமின் அப்பா அருண். ஆமாங்க, நான் கோவிலுக்குள் இருந்ததால் டவர் கிடைக்கலை போலிருக்கு. ராம் எழுந்திருக்கும் முன் நீ கோயிலுக்கு போயிட்டே அனு. ராம் எழுந்து குளித்து வந்தான். நான் தான் நீ போட்ட காஃபி சூடு செய்து ராமுக்கு கொடுத்தேன் அனு என்றார் அருண். மார்கழி மாதம் முழுவதும் நான் அதிகாலையில் கோவிலுக்கு போயிடுவேங்க. இரவு நம்ம ராம் கொஞ்சம் லேட்டாகத்தானே வந்தான். சரி, காலை கொஞ்ச நேரம் தூங்கட்டும் என்று நான் விட்டுட்டேங்க. அது சரிங்க, ராம் எப்போ வரேன்னு சொன்னான்? கேட்டாள் அனு. இளங் இளங்கோ இளைஞரணி என்று ஒரு குரூப் ஆரம்பித்து இருக்கான். இன்று விவேகானந்தர் பிறந்த நாள், தேசிய இளைஞர் தினம். அதனால் இளங்கோ இளைஞரணி இன்று முதல் ஆரம்பம் அனு. அதனால் பலர் இதில் சேர்ந்து இருக்காங்க அனு. நம் ராமை இளங்கோதான் வந்து என்னிடம் சொல்லிட்டு அழைச்சிட்டு போனான் அனு. இளங்கோ அப்பா புது வீடு வாங்கினாரே என்றாள் அனு. ஆமாங்க, நாம கூட பால் காய்ச்ச போய் வந்தோமே, அதுக்கு என்னங்க இப்போ? கேட்டாள் அனு. அந்த வீட்டு மாடியில் ஒரு பெரிய ஹால் இருக்குல்ல, அங்கேதான் இளங்கோ இளைஞரணி ஆரம்ப விழா நடக்குது அனு. காலை விளக்கேற்றி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. வர்றவங்க எல்லாருக்கும் காலை டிஃபன் ஏற்பாடு செய்திருக்காங்களாம் அனு. சரி கிளம்பு அனு, நாம் அங்கே போய் டிஃபன் சாப்பிட்டு வரலாம் என்றார் அருண். இதோ ஒரு நிமிஷம் என்று அனு கிளம்பி வந்தாள். விழா இடத்திற்கு சென்றனர் ராமின் அம்மா அனுவும் அப்பா அருணும். ஆறு பேர் ஒரு காலேஜ் மாணவர்கள், நாலு பேர் வேறு காலேஜ் மாணவர்கள். மொத்தம் அந்த அணியில் பத்து பேர் இருந்தனர். இளங்கோ ராம் இருவரும் பொறுப்பேற்று நடத்துபவர்கள்.
திறப்பு விழாவிற்கு வந்த அனைவருக்கும் கேசரி, இட்லி, தோசை, சட்னி, சாம்பார் பரிமாறப்பட்டது. வந்தவர்கள் அனைவரும் இளங்கோ இளைஞரணிக்கு நன்கொடை அளித்தனர். நன்கொடை பணத்துடன் இளங்கோ, ராம் மற்றும் அணியில் உள்ள பத்து பேரும் ஒரு தொகை போட்டனர். சரி ராம், அடுத்து நாம என்ன செய்ய போகிறோம்? கேட்டனர் அணியில் சேர்ந்தவர்கள். முதலில் ஒரு கிராமம் தேர்ந்தெடுப்போம். அங்கே போய் நாளை வசதியற்ற பெண்களிடம் சமத்துவ பொங்கல் வைப்பது பற்றி பேசுவோம். விழாவில் கலந்து கொள்ளும் பெண்களுக்கு புது சேலை கொடுக்கணும். பொங்கல் வைக்க தேவையான பொருட்கள் எல்லாமே இன்று போய் நாம் வாங்கி வருவோம் என்றான் இளங்கோ. ஓகே ஓகே என்றனர் அனைவரும். கிராமத்திற்கு சென்று பெண்களிடம் விவரம் சொன்னார்கள். அவர்களும் மகிழ்ச்சியுடன் சம்மதம் சொன்னார்கள். மறுநாள் காலை இளங்கோ, ராம், பத்து இளைஞர்கள் சேர்ந்து கிராமத்திற்கு சென்றார்கள். வசதியற்ற அனைத்து கிராமத்து பெண்களுக்கும் புது சேலை தந்தனர். பிறகு சமத்துவ பொங்கல் செய்தனர். அருகில் இன்னும் ஐந்து பெண்கள் சேர்ந்து வெண்பொங்கல் செய்தனர். கத்திரிக்காய், மொச்சை எல்லாம் போட்டு அருமையான சுவையில் புளிக்குழம்பும் செய்தனர். பொங்கல் செய்து முடித்ததும் சூரிய பகவானுக்கு வாழை இலையில் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், மொச்சை கத்திரிக்காய் குழம்பு படைத்து பூஜை செய்தனர். பிறகு மதியம் அனைவரும் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கத்திரிக்காய் மொச்சை புளிக்குழம்பு சாப்பிட்டனர். கிராமத்தில் உள்ள பெண்களும் அந்த வசதியற்ற பெண்களும் மக்களும் அனைவரும் இளைஞோ இளங்கோ இளைஞரணியை வாழ்த்தினார்கள். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.